திரைப்பட வாழ்க்கையோடு அரசியல் வாழ்க்கையும் ஒன்றி பிணைந்து காங்கிரஸ் இயக்கத்தை சார்ந்த இவர் பெரியாரின் திராவிட கொள்கையில் ஈர்க்கப்பட்டு அண்ணாவின் அன்பு தம்பியானார். அவர் இதயக்கனியானார். அண்ணாவின் மறைவுக்கு பிறகு அரசியல் கருத்து வேறுபாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து பிரிந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்தை உருவாக்கினார். உலக சரித்திரத்தில் கட்சி ஆரம்பித்த மூன்று ஆண்டுக்குள் ஒரு நாட்டின் ஆட்சி பொறுப்பை ஏற்று தமிழக முதல்வராக பொறுப்பை ஏற்று நல்லாட்சி புரிந்து வந்தார் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர். தனது இளமை காலத்தில் உடைக்காகவும் உணவுக்காகவும் இன்னலுற்றது போல் தனது ஆட்சியில் சின்னஞ்சிறு சிறார்கள் அவதியுறக்கூடாது என்று சத்துணவு திட்டத்தையும் சீருடை திட்டத்தையும் நல்வாழ்வு திட்டத்தையும் கொண்டு வந்து செவ்வனே நிறைவேற்றி வந்தார். உலக தலைவர்களுடனும் பாரத தலைவர்களுடனும் நல்லுறவு கொண்டிருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அன்னை இந்திராவின் பலமான மத்திய ஆட்சிக்கு கை கொடுத்தார்.
இந்த முடிசூட்டு விழா நாளில் தாய்க்குலத்தின் பிரதிநிதியாக, இந்திய துணைக்கண்டத்தின் எழுபது கோடிக்கு மேல் இருக்கிற மக்களின் பிரதிநிதியாக திருமதி இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இந்த முடிசூட்டு விழாவிலே கலந்து கொள்கிறார்கள் என்றால் நாம் பெருமையும் பூரிப்பும் மகிழ்ச்சியும் அடைய நிறைய காரணங்கள் இருக்கின்றன.
தன் வாழ்நாளில் சீரிய திட்டங்கள் பலவும் நிறைவேற்றவும் இன்றைய குழந்தைகள் எதிர்கால மன்னர்கள் என்று உணர்ந்து அவர்களை சீர்தூக்கவும் எளியோர்களுக்கும் முதியோர்களுக்கும் வாழ்வளிக்கவும் தன் பதவியை பயன்படுத்திக் கொண்டார்.